Hi friends, Group 2 2A ப்ரிலிம்ஸுக்கான notification இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. 20/6/2024 இன்னைக்கு தான் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் நம்ம வந்து சப்மிட் பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது ஜூலை 19ஆம் தேதி தான் நமக்கு லாஸ்ட் டேட்டு. எக்ஸாம் டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம், செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளையிலேருந்து, நான் இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டேன், நாளையிலேருந்து 85 நாள் நம்ம கையில் இருக்குது. இந்த 85 நாள் நம்ம நல்லா ப்ராப்பராக படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். நிறைய பேர் வந்து ஐயோ இதுக்கு நிறைய படிக்கணும், 85 நாள் தான் கையில் இருக்குது அப்படிலாம் யோசிப்பீங்க. அந்த அளவுக்கெல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம இதிலே படித்து நம்மளால் கிளியர் பண்ண முடியும். அதுக்கான பிளானை தான் நான் இதில் சொல்ல போகிறேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் நாளையிலேருந்து ஜூலை 13 இல்லைன்னா 15, அதாவது ஜூலை 13ஆம் தேதி குரூப் 1 எக்ஸாம். குரூப் 1 எக்ஸாமுக்கு வெறும் ஜிஎஸ் மட்டும்தான், அதாவது ஜிஎஸும் மேக்ஸ் ஆப்டிடியூடு அது மட்டும்தான் வந்து சிலபஸே. நீங்கள் நாளையிலேருந்து ஜூலை 13ஆம் தேதி வரைக்கும் ஜிஎஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் அதில் எது நம்ம முக்கியமாக படிக்கணும், ஃபஸ்ட்டு எது படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது பாலிட்டி. பாலிட்டியை புக்ஸில் இருக்கிறத மட்டும் படிக்காமல் தெளிவாக தாராளமாக, அதாவது விளக்கமாக படிங்க. நான் நெக்ஸ்ட்டு வந்து பாலிட்டி நான் படிக்கும்போது நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. பாலிட்டியை வந்து இதாக படிச்சுக்கோங்க, தெளிவாக படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து யூனிட் 8, யூனிட் 9, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், ஜியாகிரஃபி, அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த ஹிஸ்ட்ரி, சயின்ஸு, ஐஎன்எம் இதுக்கெல்லாமே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஐஎன்எம் கூட நீங்கள் முன்னாடியே படிச்சிருங்க. ஹிஸ்ட்ரி வந்து அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் மாதிரி சொல்ல முடியாது. சயின்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் சயின்ஸ் கூட நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், குரூப் 2 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய பார்க்கணும். நீங்கள் எக்கனாமிக்ஸ், ஜியாகிரஃபிலாம் படிக்கிறீங்க அப்படின்னா, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரஃபி, பாலிட்டி இதெல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த 3 சப்ஜெக்ட் ரிலேட்டடாக இருக்க கரண்ட் அஃபேர்ஸை நல்லா பார்த்து வச்சுக்கணும். எக்கனாமிக்கில் வந்து என்ன மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸ் ரீசனாக நடந்திருக்கு, லாஸ்ட் ஜனவரியிலேருந்து இப்போ வரப்போகிற எக்ஸாம் வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஜியாகிரஃபி ரிலேட்டடாக பார்த்து வைக்கணும். முக்கியமாக வந்து தமிழக அரசோட திட்டங்களை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஜூலை 13 இல்லைன்னா ஜூலை 15க்கு மேலே தமிழ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லியும் தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் படித்ததை அந்த டைமில் ரிவிஷன் பண்ணி பாருங்கள். இதுவே போதுமானது. நீங்கள் கண்டிப்பாக இந்த குரூப் 2 2A ப்ரிலிம்ஸை நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். பொறுமையாக படித்தாலும் தரமாக கிளியர் பண்ண முடியும். இந்த பிளானை நீங்கள் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும். நீங்கள் வந்து இன்ஸ்டியூட் போய் படிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக போய் படிங்க. ஒரு சிலர் வீட்டிலேருந்தே படிக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் இருக்க புக்ஸை மட்டும் படிக்கக்கூடாது. எங்கேயாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுங்க. அப்படி இப்போ என்னால் டெஸ்ட் பேட்ச் போட முடியாது, ஏன்னா நான் இனிமேல் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக இப்போ டெஸ்ட் பேட்ச் போடாதீங்க. நீங்கள் சீக்கிரமாக படித்து முடிச்சுட்டு எல்லா இன்ஸ்டியூட்டுமே கண்டிப்பாக எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் இருக்கிறதுக்கு முன்னாடி, இல்லை ஒரு மாதம் இருக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட் அப்படின்ற ஒரு சீரீஸ் போடுவாங்க, டெஸ்ட் பேட்ச். அதை போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை ஜாயின் பண்ணி எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். வேறு ஏதாவது இந்த எக்ஸாம் பற்றின டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்து வந்து நான் வந்து பாலிட்டிக்கு ஒரு தெளிவான வீடியோ, அதாவது ஆரம்பத்துலேருந்து எப்படி இருக்கும் பாலிட்டின்றது தெளிவான ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். இந்த group2 2A எக்ஸாமில் வந்து போஸ்டிங் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா 1820. நீங்கள் வேக்கன்சிலாம் மைண்ட் பண்ணாதீங்க. நமக்கு வேண்டியது ஒரே ஒரு போஸ்டிங் தான். வீடியோ பார்க்குற உங்களுக்கு தேவை ஒரு போஸ்டிங் தான், எனக்கு தேவை ஒரு போஸ்டிங் தான். அதனால் அந்த போஸ்டிங் எப்படி வாங்குறது, எப்படி நம்ம எக்ஸாமை ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணுறது அப்படின்றத மட்டும் யோசிப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அப்ளை பண்ணும்போது டிகிரி கூட நீங்கள் பிஎஸ்டிஎம் இருக்கீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம்லாம் வச்சு அப்ளை பண்ணுங்கள். டைப்பிங்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.